அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நம்முடைய அடையாளம் என்ன? இப்போ நம்முடைய அடையாளம் என்றால் உடனே நம்ம உலகபூர்வமாக தான் நம்ம எடுப்போம். நம்முடைய ஃபோட்டோ எடுப்போம், நம்முடைய உலகபூர்வமான இந்த ஆதார் நம்பரு, இது எல்லாமே நமக்கு அடையாளமாக எண்ணங்கள், நமக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க, இது எல்லாமே அடையாளம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை அவருடைய ரட்சிப்பினால் ரட்சிப்பு அடைந்தவர்கள் இயேசு கிறிஸ்துவுடைய சாயலாக ஞானஸ்தானம் பெற்ற பின்பாடு அவருடைய சாயலாக வரும். இங்கே நம்முடைய தனிப்பட்ட அடையாளம் இங்கே இதை குறித்து காண்போம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களுமாய் இருக்கிறீர்கள். இப்போ இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம், அதிலிருந்து ஒரு அவயங்கள். இங்கே அடையாளமே என்னவென்றால் தலைதான், தலையாகி கிறிஸ்து தான் அடையாளம். இல்லை என்றால் ஒரு அடையாளமும் இல்லை. அப்போ நமக்குடைய அடையாளம் என்ன? இயேசு கிறிஸ்துவுடைய அடையாளம்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலே அவர் வாழ்ந்த காலங்களை தான் அடையாளமாக சொல்வார்கள். ஆனாலும் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பாக அவருடைய அடையாளமே மாற்றமானது. அதனால தான் அந்த சகோதரி மகதல மரியாள் சொல்கிறாங்க, இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பின்பாக நிற்கும்போது ஒரு தோட்டக்காரனைப் போல அவர் ரூபம் மாறியிருந்தது. ஒரு தோட்டக்காரரை போல. இந்த அடையாளம் மாறிடுச்சு இல்லையா? அவங்களுக்கே தெரியல. அவர் கூடயே இருந்து ஊழியம் பண்ணாங்க, இயேசு கிறிஸ்து கூடயே இருந்து சகோதரிங்க ஊழியம் பண்ணாங்க. அவங்களுக்கே அந்த அடையாளம் தெரியல. இதே தான் நமக்குரிய அடையாளம். இது உலகத்துக்குண்டான அடையாளம், நமக்கு இப்போ இருக்கிறதெல்லாம் பரலோகத்துக்குண்டான அடையாளம். இந்த இன்னொரு காரியத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள், பரிசுத்த ஆவியனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களுமாய் இருக்கிறீர்கள் இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்தில். அப்போ நம்மளுடைய அடையாளம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடையாளம் என்று இயேசு கிறிஸ்துவுடைய சாயல், இயேசு கிறிஸ்துவுடைய சாயல்னு பார்த்தீங்கன்னா நீதி தான் அவர். பிதாவான தேவனுடைய சாயல்னு பார்த்தீங்கன்னா சத்தியம். பரிசுத்த ஆவியனுடைய சாயல் பார்த்தீங்கன்னா சத்திய வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா பிதா வந்து சத்தியமாக இருக்கிறாரு, இயேசு கிறிஸ்து வார்த்தையாக இருக்கிறாரு, பரிசுத்த ஆவியானவர் வசனமாக இருக்கிறார். இந்த மூவரும் ஒன்று சேர்ந்துதான் ரூபம். இப்போ நமக்கு ஒரு அடையாளம் என்று பார்த்தீங்கன்னா ஒன்றுமே அல்ல, ஒரு அடையாளம் இல்லை. நாம் மறுரூபமாவோம், எப்படி இருப்போம் என்று வெளிப்படவில்லைன்னு பவுல் சொல்கிறாரு. அந்த மறுரூபம் என்பது பார்த்தீங்கன்னாவே இந்த மூன்றும் சேர்ந்துதான். சத்தியம், நீதி, பரிசுத்தம், இந்த மூன்றும் சேர்ந்துதான் ரூபம். இந்த ரூபத்துடைய காரியத்தை தான் மோசேவை மோசேவை சொன்னார், நீ எனக்கு முன்பாக காண மாட்டாய், நான் உன்னை கடந்து போகும்போது என்னை காண்பாய். ஏனென்றால் அந்த ரூபத்தினுடைய காரியம் அது என்னவாக அடையாளம் காண முடியாத வல்லமையும் மகிமையினால் நிறைந்திருக்கும். அதுதான் அந்த ரூபம். இப்போ நமக்கு என்கிற ஒரே அடையாளம் என்றால் கிறிஸ்துவின் சரீரத்துடைய அங்கங்கள், அங்கம், பாகங்கள். ஒரு சுண்டு விரலாக இந்த விரலை எடுத்து தனியாக தூக்கி போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு அடையாளமே இல்லை. ஆனால் அந்த விரல் போய் அந்த கையோட, கிறிஸ்துவின் சரீரமாகிய அந்த கையோடு இந்த விரல் இணைக்கப்பட்டாதான் இந்த உடம்பெல்லாம் ஒன்றா சேர்ந்தாலும் சரி, தலை என்கிற ஒரு கிறிஸ்து அதோட சேர்ந்தால் மாத்திரம்தான் அங்கே சாயல் என்கிற நீதியும் பரிசுத்தமும் சத்தியமும் சேர்ந்த ரூபம் உண்டாயிருக்கும். அதனால் நமக்கு இப்போ வரைக்கும் அடையாளம் இல்லை. பரலோகத்தில் இந்த அடையாளத்தை காணலாம் என்று எண்ணினோமானால் அது உலகப்புறமான காரியம். ஏனென்றால் நம்முடைய அடையாளம் இயேசு கிறிஸ்துவோடு நம்ம இரண்டாம் வருகையில், ரகசிய வருகையில் நம்ம அழைத்து கொண்டு போகும்போது நாம் எல்லாம் மறுரூபமாவோம் என்றால் அந்த எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்குண்டான, இந்த பூமிக்கு உண்டான எல்லா எண்ணங்களும் சிந்தைகளும் எல்லாமே அற்று போயிடும். நாம் யார் என்று நம்மளாலே உணர முடியாது. சரி, இந்த காரியத்தில் ஆவியானவர் வெளிப்படுத்தின இந்த சத்தியத்திற்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.